நம்ம தொடர்ச்சியாக எஸ்ஐஆர் பற்றியான அறிவிப்புகளை எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், அப்டேட்டான தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான விஷயத்தை மட்டும் நம்ம சொல்கிறோம். எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டோம், அதோட மட்டும் நம்மளுடைய வேலை முடியல. இந்த ஒரு 4-5 விஷயத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை பற்றி தான் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம முந்தைய வீடியோவில் இதை பற்றி ஒரு சில தகவல் சொல்லியிருப்போம், அதில் நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது நமக்கு என்ன நடக்கணும்? நாம் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, இனி லிஸ்ட் வரும், அந்த லிஸ்ட்டில் நம்ம பேர் வந்தால் நாம் செலக்டடு, இல்லாட்டினா நம்ம ரிஜெக்டடுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இதை பற்றி தேர்தல் ஆணையத்துடைய தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடிய அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவர்களிடத்துல ஊடகங்கள் கேட்கும் போது அவங்க தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ரெண்டு விதமாக இந்த பட்டியல் வரும். அதாவது வந்து டிசம்பர் 9ஆம் தேதி வரக்கூடியது வந்து வரைவு பட்டியல்னு சொல்கிறாங்க. அதில் வந்து வரக்கூடிய பேர் வந்து இறுதியானது கிடையாது. பிப்ரவரி, அதாவது பிப்ரவரி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து உங்களுக்கு ஜனவரி இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம்லாம் ஆயிருது. அந்த 2 மாதத்துக்கு அப்புறம் பிப்ரவரியில தான் என்ன பண்ணுவாங்கன்னா இறுதி பட்டியல் விடுவாங்க. அந்த இறுதி பட்டியலில் நம்ம பெயர் வந்தால் தான் நமக்கு இந்த தடவை ஓட்டுரிமை இருக்குன்னு அர்த்தம். ஆனால் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்போ நம்ம வந்து கொடுத்துட்டோமே ஃபார்மு, டிசம்பர் 9ஆம் தேதி லிஸ்ட் கொடுக்குறேன்னு சொன்னாங்களே, அந்த லிஸ்ட்டில் நம்ம பேர் வந்துட்டாவே வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த லிஸ்ட்டில் எல்லா பேருமே வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அர்ச்சனா பட்நாயக் அவர்களிடத்துல கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் யாரையுமே இந்த தடவை ரிஜெக்ட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா யாரெல்லாம் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையுமே நாங்கள் அந்த வரைவு பட்டியல் டிசம்பர் 9க்கு வரக்கூடிய பட்டியலில் யாரெல்லாம் ஃபார்ம் கொடுத்தீங்களோ அவங்க எல்லாருமே வந்துடுவீங்க. யாரை தவிரனா இறந்து போனவங்களையும் இன்னும் 2 பக்கமுமே ஓட்டுரிமை வச்சுருப்பாங்களே, 2 பக்கமுமே ஓட்டர் கார்டு வச்சுட்டு இருப்பாங்களே, அவங்கள தான் வந்து என்ன பண்ணுவோம்னா 2ல் 1 வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுவோம். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி விட்டு தொகுதி போயிருப்பாங்க. அதாவது ஒரு தொகுதிக்குள்ளே நீங்கள் வீடு மாறி இருக்கிறது வேற, தொகுதி விட்டு தொகுதி போனீங்கன்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க, கன்சிடர் பண்ண மாட்டாங்க. பத்தாவதுக்கு நாலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மவே கொடுக்காதவங்க அவங்க இந்த 4 பேர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரைவு பட்டியல் டிசம்பர் 9ல் வரமாட்டாங்க. மற்ற எல்லாருமே என்ன பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிசம்பர் 9ல் வந்துருவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் முதல் கட்டமாக இப்போ உங்களுக்கு வந்து எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். நிறைய பேர் வந்து கேட்குறது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் அந்த 2002 தகவலை எழுதி கொடுத்தவங்களுக்கு தானே சிஸ்டர், நாங்கள் 2002 தகவலே எழுதி கொடுக்கல, இல்லை அதவே நாங்கள் தப்பாக எழுதி கொடுத்துட்டோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. யார் அந்த 2002 தகவல் வந்து எழுதி கொடுக்காம இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நானும் 2002 இல்லை, என்னுடைய குடும்பத்திலும் யாருமே 2002 அந்த எஸ்ஐஆர்ல வந்து லிஸ்ட்ல இல்லை அப்படிங்கும் போது நான் ரெண்டையுமே ஃபில் பண்ணியிருக்க முடியாது. அதாவது ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டி, நான் பெட்டி 2 பெட்டி 3, அதாவது ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டி ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபில் பண்ணியிருக்க முடியாது.
அந்த ரெண்டையுமே ஃபில் பண்ணாதவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். நான் ரெண்டையுமே ஃபில் பண்ணலையே, நான் என்ன பண்ணுறது, நான் ரிஜெக்ட் ஆயிடுவேனான்னு கேட்டால், இந்த தடவை அந்த டிசம்பர் 9 நீங்கள் ஃபில்லே பண்ணாட்டினாலும் சரி, அந்த முதல் பெட்டி எழுதியிருப்பீங்க பாருங்கள். முதல்ல நம்ம என்ன கேள்வி கேட்டிருப்பாங்கன்னா, இந்த டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு நம்பரு, பெற்றோர்களுடைய பெயர், அதாவது அம்மா பெயர், அப்பா பெயர், அதுக்கப்புறம் துணைவியரின் பெயர், இதை நீங்கள் ஃபில் பண்ணியிருந்தாவே போதும், உங்களுக்கு என்ன ஆயிரும், இந்த வரைவு பட்டியலில் நீங்கள் வந்துடுவீங்க. அப்போ அந்த ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டி நான் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஆவணம் கேட்பாங்க. அது டிசம்பர் 9க்கு அப்புறம் தான் கேட்பாங்க. அப்போ டிசம்பர் 9க்கு வரக்கூடிய வரைவு பட்டியலில் நீங்கள் இருப்பீங்க. இன்னும் சிலர் கேட்குறீங்க, இல்லை நாங்கள் தவறாக எழுதி கொடுத்துட்டோங்கிறீங்க. எதை தவறாக எழுதி கொடுத்துருப்பீங்கன்னா, நீங்கள் ரெண்டாவது பெட்டியோ இல்லை மூணாவது பெட்டியோ ஃபில் பண்ணும் போது தான் தவறாக எழுதி கொடுத்துருப்பீங்க. எல்லாருக்குமே தவறே எங்கே நடக்குதுன்னு அந்த இடத்துல தான் நடக்குது. மற்றபடி உங்களுடைய ஃபார்ம் வந்துச்சு பாருங்க, அந்த ஃபார்ம்லேயே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் கார்டில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதனால அதை வச்சு அந்த ஃபார்மை நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். அதை வச்சு என்ன பண்ணிடுவாங்க, உங்களை வரைவு பட்டியலில் வந்து கொண்டு வந்துருவாங்க. அதே சமயத்தில் அவங்க சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரையாவது வந்து நாங்கள் அந்த வரைவு பட்டியலுக்கே கொண்டு வரல அப்படின்னா அதுக்கான காரணத்தையும் நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த பூத்துலேயே வந்து உங்களுக்கு எழுதி ஒட்டுவாங்க, உங்களிடத்துலேயே கூப்பிட்டு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப ரேர் கேஸாக தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் ஃபார்மை வாங்கினாவே நாங்கள் வந்து வரைவு பட்டியலில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லும் போது ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டியே வந்து நிரப்பாட்டினா கூட லிஸ்ட்டில் வந்துருவாங்கன்னா அதில் தவறு பண்ணவங்களும் என்ன பண்ணிடுவாங்க, லிஸ்ட்டில் வந்துருவாங்க. ஆனால் லிஸ்ட்டில் வந்ததோட நம்ம வேலை முடியல, அதுதான் முக்கியம். எல்லாரும் அந்த லிஸ்ட்டை பற்றியே பேசுகிறோம், அந்த லிஸ்ட்டுக்கு அப்புறம் தான் வேலை இருக்கு. அந்த லிஸ்ட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க இப்போ கொடுத்துருக்கக்கூடியது போதுமானதா, அது சரியானதான்னு அப்போ தான் பார்ப்பாங்க. அப்போ பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாமே தகவல் கரெக்டாக இருக்குது, அதாவது ரெண்டாவது பெட்டியோ இல்லை மூணாவது பெட்டியோ கரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள வந்து இறுதி பட்டியலுக்கு கொண்டு போவாங்க. இல்லை இந்த தகவல் தப்பாக இருக்குது, எடுக்க முடியல, அவங்கள்ட்ட ரெண்டுமே தகவல் இல்லை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் அந்த சமயத்தில் உங்களிடத்துல என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க வந்து உங்களை வந்து அணுகுவாங்க. அது எப்படிங்கிறது வந்து இன்னும் தேர்தல் ஆணையம் சொல்லலை. அவங்க ஃபோன் பண்ணுவாங்களா, நேரில் வருவாங்களா, இல்லை வந்து எழுதி ஒட்டுவாங்களாங்கிறது வந்து அது தெரியல. ஆவணம் சம்பந்தமாக உங்களை அவங்க அணுகுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ பிஎல் ஓட்டை நம்ம போய் ஃபார்ம் கொடுத்த மாதிரி அப்போ இஆர் ஓட்டை நம்ம என்ன கொண்டு போனோம்னா நம்மளுடைய ஆவணங்களை கொண்டு போய் கொடுப்போம். அதுக்கப்புறம் அந்த ஆவணத்தை வாங்கினாலும் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனல் வந்து பிப்ரவரி தான் வருதுங்கிறனால இந்த டிசம்பர் 9க்கு அப்புறம் இருந்தே ஆவணம் வாங்க ஆரம்பிச்சு இது எப்படி ஒரு மாசமா வாங்கினாங்களோ அதே மாதிரி அதுக்கு ஒரு மாதம் டைம் தருவாங்க. அந்த ஒரு மாதத்துக்குள்ளே என்ன பண்ணிடுவாங்க, அந்த ஆவணத்தெல்லாம் செக் பண்ணிட்டு உங்களை என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த இறுதிப்பட்டியல் கொடுத்துருவாங்க. அப்போ இறுதிப்பட்டியல் பிப்ரவரிக்குள்ளே வரும்போது முதல்ல ஃபார்மை கரெக்டாக கொடுத்தவங்களும் அந்த இறுதிப்பட்டியலில் வருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபார்மில் ஏதோ ஒன்று தகவல் இல்லை, தவறாக இருக்குதுன்னு சொல்லி ஆவணங்கள் கொடுத்தவங்களும் அந்த இறுதிப்பட்டியலில் வந்துருவாங்க. அப்போ அந்த இறுதிப்பட்டியல் வர்றதுதான் முக்கியம். அதுக்கு உங்களுக்கு இன்னும் 2 மாதம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தேவையானதை கவர்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அதை நம்ம வந்து கொடுத்துடலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் மட்டும் ஒரு டவுட் கேட்குறாங்க. ஒருத்தவங்க நான் இன்னும் வந்து ஓட்டர் லிஸ்ட்டுக்கே வரல, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. இப்போ தான் வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஓட்டுக்கே வந்து போக போகிறாங்க, ஓட்டுரிமைக்கே வந்து போகிறாங்க, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறேங்கிறாங்க. அவங்களுக்கு டிசம்பர் 9க்கு அப்புறம் இந்த வரைவு பட்டியல் வந்துரும்ல, வந்ததுக்கப்புறம் டிசம்பர் 10லேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் வந்து ஃபார்ம் கொடுத்துடலாம். ஃபார்ம் கொடுத்தா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த SIR 2025 இப்போ நாங்கள் எல்லாருக்குமே அவங்களோட நீங்களும் சேர்ந்துருவீங்க. அப்போ புதுசாக இருக்கிறவங்களும் டிசம்பர் 10ல் கொடுத்துடலாம். இப்போ உங்கள் வீட்டில் யாராவது 18 வயசு தாண்டினவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க சொல்லிடுங்க. நிறையா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசு தாண்டணுமே போயெல்லாம் வந்து என்ன பண்ணுறது இல்லை, ஓட்டெல்லாம் வந்து எடுக்கிறது இல்லை. ஆனால் அவங்கெல்லாம் இந்த தடவை எடுத்துருங்க. ஏன்னா இப்போ ஒரு SIR வந்திருக்கு பாருங்க, இதே மாதிரி அடுத்த SIR எப்போ வரும்னு சொல்ல முடியாது. 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு SIR வந்துச்சுல, அப்போ 18 வயசு பூர்த்தியானவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃபார்ம் கொடுத்து அதில் சேர்ந்துருப்பாங்க. அந்த மாதிரி சேர்ந்துக்கிட்டோம்னா அடுத்த SIR வரும்போது நம்ம போன SIRல இருந்தோம் அப்படிங்கக்கூடிய தகவல் கொடுத்துட முடியும். அப்போ இந்த SIR வந்துருச்சு, 2002 பற்றி பேச்செல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி அடுத்த SIR வரும்போது 2002 கேட்க மாட்டாங்க, 2025 தான் கேட்பாங்க. அப்போ 2025 நீங்கள் இருக்கணுங்கிறதுக்காக உங்கள் வீட்டில் யாரெல்லாம் 18 வயசு பூர்த்தி அடைகிறாங்களோ, அதாவது ஜனவரி வரும்போது, ஜனவரி 1ஆம் தேதி வரும்போது அவங்களுக்கு 18 வயசு ஆயிரும் அப்படின்னா அவங்க எல்லாருமே டிசம்பர்லேயே நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா ஃபார்ம் வந்து கொடுத்து நீங்களும் வந்து ஜாயின் ஆகிக்கலாம். அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிப்ரவரியுடைய அந்த இறுதி பட்டியலில் அவங்களுக்கும் சேர்ந்து லிஸ்ட் வரும். அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி விட்டு தொகுதி மாறினவங்க வந்து சந்தேகம் கேட்குறாங்க. நீங்கள் ஒரு தொகுதிக்குள்ளேயே இருக்கிற வரையும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தொகுதி விட்டு தொகுதி மாறினா ஃபார்ம் 8 கொடுக்கணும். அதுவும் நீங்கள் டிசம்பர் 10 தான் கொடுக்கணும். டிசம்பர் 10 வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஃபார்ம் 8 கொடுத்தீங்கன்னா அது மூலமாக நீங்கள் சொல்லிடலாம், நான் இங்கிருந்தேன் இங்கே போயிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வச்சு ஏற்றுக்கிட்டு உங்களையும் அந்த இறுதி பட்டியலை கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஃபார்மை கொடுத்தவங்க எல்லாருமே டிசம்பர் 9 வந்து என்ன பண்ணிடுவோம், லிஸ்ட்டில் வந்துடுவோம். பிப்ரவரி தான் வந்து இறுதி பட்டியல். அந்த இறுதி பட்டியலுக்கு 2 மாதம் டைம் இருக்குது. அந்த 2 மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆவணங்கள் வாங்குறவங்கள்ட்ட ஆவணங்கள் வாங்குவாங்க. புதுசாக அப்ளை பண்ணுறவங்க வந்து புதுசாக அப்ளை பண்ணலாம். தொகுதி மாறினவங்க வந்து அவங்க வந்து தனியாக ஃபார்ம் கொடுத்துடலாம். இவங்க எல்லாம் பண்ணி முடிச்சு பிப்ரவரி வரும்போது என்ன ஆயிடுவாங்க, எல்லாரும் சேர்ந்து கரெக்டாக செஞ்சவங்க எல்லாருமே இப்போ லிஸ்ட்டில் வந்துடுவாங்க. இதுக்கு நடுவில் இப்போ நீங்கள் ஃபார்மை சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா BLO கிட்ட நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டஸ் எப்படி பார்க்கணுங்கிறத நம்ம ஆல்ரெடி வந்து 1க்கு 2 வீடியோவாகவே போட்டிருக்கோம். இன்றைக்கி கூட நாங்கள் வந்து நேற்று சப்மிட் பண்ண ஒரு ஃபார்முடைய ஸ்டேட்டஸ் பார்த்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஃபார்ம் வந்து ஒட்டுக்கா போய் சப்மிட் பண்ணல, 4 பேர் 5 பேர் இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்காக தான் போய் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்காக காமிச்சு இது கரெக்டாக இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லி, ஏன்னா ஏஜை பொறுத்தளவுக்கு மாறும். ஒருத்தவங்களுக்கு 25 வயசு இருக்கும், அவங்களுக்கு தனியாக வந்து வேற மாதிரி கொடுக்கணும். ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 வயசு இருக்குது, அவங்க 2002 தகவலே அவங்கள்ட்ட இல்லை. அதனால் ஒவ்வொருத்தவங்களுக்காக கேட்டு தான் நாங்கள் வந்து ஃபில் பண்ணோம். கடைசியாக நேற்று தான் நாங்கள் என்ன பண்ணோம், கொடுத்து முடிச்சிட்டோம். அவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா ஃபார்ம் சப்மிட்டடுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அதனால நீங்கள் ஃபார்ம் கொடுத்துருந்தா அது சப்மிட் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா சப்மிட் பண்ண எல்லாருக்குமே என்ன ஆயிருக்குது, வரைவு பட்டியலில் வந்து பெயர் வந்துடும். அதனால தான் நம்ம வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இதே மாதிரி அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயத்தை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.